நான் ஃபஸ்ட்டு வரும்போது வழுக்கு தலையாக இருந்தேன் சார். இப்போ என் முடி பாரு சார், இப்போ விக்கு வச்சிருக்கேன். விக்கெல்லாம் கிடையாது, இந்த பேர் எழுதி அப்பளம் வந்துருச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. என்ன ஆச்சரியம்னாக்கா, அந்த ஏர் வந்து பார்த்தீங்கன்னா சுருட்டு சுருட்டு சின்ன பிள்ளைங்க அப்போ தான் முடி வரும் பாருங்க, ஒரு 20 மொத மொத வரும் பாருங்க, அது மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் ஆச்சரியம். ஆனால் அது வந்து எல்லாத்துக்கும் வரும், நான் ஆசீர்வாதம் கொடுக்கல. காரணம் அது அவருக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல. அது ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அந்த ஆளால நம்ப முடியல சார். இப்போ எனக்கு இது வந்தது சந்தோஷம், ஆனால் சின்ன பையன் மாதிரி ஆகிட்டேன் சார். எனக்கு சரி இப்போ டை இது இப்போ வெள்ளை டை அடிங்க. இல்லை இல்லை நல்லா தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, பரவாயில்ல. எப்படி சார் இதெல்லாம் சாத்தியம்? தொட்டு பாருங்க சார். ஐயோ பார்த்தாலே தெரியுது விடுங்கன்னு. அதுக்கு அவருக்கு அதில் சந்தோஷமும் மிகப்படுத்துகிற சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஆனால் அது வந்து ரெண்டு கட்டணம் இருக்கிறதுனால அப்போ அது ஆக்சுவல் நான் உண்மையில் அது கொடுக்கலன்னு வைங்க. அவர் கொடுத்தா அது உண்மை லக்கிலி அவருக்கு இதாயிருச்சு. அதுக்கப்புறம் உண்மையை சொல்லணும்னா இது இப்போ நடக்கலை, இது 37 38 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. எனக்கே அப்போ தான் தெரிஞ்சு நம்ம ஃபார்மெட்டில் அதுவும் நடக்கும். ஆனால் உண்மையை தான் நான் பேசுகிறோம், அதெல்லாம் பண்ணிக்கிறலாம்.
சார் எங்களுக்கும் அது நடக்கணும்னா என்ன சார் பண்ணணும்?
இப்போ வரவங்களுக்கு சில பேருக்கு அந்த ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அப்படி போட்டு விட்டுருவேன். போட்டு விட்டுட்டு 6 மாதம் கழிச்சு வருவாங்க, ஐயா சூப்பராக இருக்கு ஏன் அனுப்பாங்க. அதெல்லாம் ஏர் ஃபால்ஸுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி டியூன் பண்ணிடலாம். வெறும் ஏர் ஃபால்ஸுக்கு வெறும் பேரே மட்டும் போதுமானாக்கா பேரும் பண்ணலாம். அடிஷ்னலாக சிலது கூட நான் டிப்ஸு கூட கொடுத்துட்றேன்.
என்ன சார் பண்ணணும் சொல்லுங்க சார்.
அதுதான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க,
அததான் சார் நாங்க கேக்குறோம்.
அதுதான் வேணும், ஒன்றும் இல்லை. வழக்கமாக எல்லாரும் சொல்கிறது தான் சொல்கிறேன். ஆனால் சிலது வந்து அதிலே வந்துட்டு சிம்பிளாக இருக்கும். மருதாணி இருக்கு இல்லைங்களா, அது எல்லாரும் நாங்களே போடுறோன்னு வைங்க, அப்படிலாம் கிடையாது.
ஆ.
மருதாணியில் தேங்காய் எண்ணெயை போட்டுட்டு நல்லா ஊற வைக்கணும். நீங்கள் கூடையே கடுக்கா, அந்த கடுக்காவையும் வந்துட்டு அந்த அளவு கொண்டு போட்டுட்டு நல்லா தட்டிட்டு நல்லா அந்த பவுடர் எப்படி ஆக்கணும்னாக்கா, உங்கள் மிக்சி முதல்ல கடுக்காயை நல்லா காய வச்சுருங்க. நல்லா கடுக்காயை காய வச்சுட்டு உங்கள் மிக்சியில் தண்ணி இல்லாமல் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி அந்த பவுடரை கூட நீங்கள் நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நைஸ் பண்ணுறீங்களோ பண்ணிவிட்டு அந்த கடுக்காயை வந்துட்டு அந்த எண்ணெயிலே பவுடர் ரொம்ப ரொம்ப நைஸான பவுடரில் உள்ளார போட்டு இந்த மருதாணியும் அப்படியே அந்த அந்த மருதாணி எப்படி போடுறோன்னாக்கா, சில பேர் மேலே கட் பண்ணிலாம் போடுறீங்க, அந்த ரூட்டோடு அந்த வேரோடு வச்சிடணும் உள்ளே. நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு அதை நல்லா கழுவி, அந்த வேரை நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வைக்கணும்.
ஓ!
அதுதான் உயிர். எல்லாரும் பண்ணி மருதாணி வந்துட்டு அப்படியே கட் பண்ணி இலையை கட் பண்ணிக்கிறீங்களா, அதெல்லாம் வேலையே செய்யாது.
இலைய மட்டும் எடுத்து போடுறோம். ஓ!
அந்த ரூட்டோடு எடுக்கணும். எடுத்துட்டு அப்படியே பாட்டிலில் போட்டு குறைஞ்சது ஒரு மாதம் நல்லா ஊற போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ தடவி பாருங்கள், முடியெல்லாம் சும்மா கர்ற கர்ற கர்றன்னு வந்துடும். அப்படியே வரும், கொட்டாது. இதில் சப்ஜெக்ட் என்னென்னா, முடி வர்றதுங்கிறதோட மேற்கொண்டு கொட்டாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்கணும், விடக்கூடாது, பிரேக் பண்ணாதீங்க.
ஆ.